இறைவா, அனைத்தும் நீ. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு. தமிழ் மொழி மூலம் வாழ்வில் உயர ஒரு எளிய ரகசிய சூட்சும சித்த வழிமுறை. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, தமிழ் மொழியில் எதை என்றும் புரிய புரிய அனைத்து சொல்லிற்கும் அப்பனே எதை என்று அறிய அறிய நோய்களை அகற்றுவதாகவே உள்ளது என்பேன் அப்பனே. இதை நன்கு புரிந்து கொண்டால் நன்று. அடியவர்களே, தமிழில் பன்னிரண்டு உயிரெழுத்துகளும் பதினெட்டு மெய்யெழுத்துகளும் ஓர் ஆயுத எழுத்தும் இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துகளுமாக மொத்தம் இருநூற்று நாற்பத்தேழு எழுத்துகள். தமிழ் மொழி சொற்கள் அனைத்தும் உச்சரிப்பதால் நோய்கள் நீங்கும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் அப்பனே பல பேர்கள் இதை மறைத்திட்டு அப்பனே திருடி சென்றார்களப்பா. புத்தகங்களை அப்பனே அறிந்தும் கூட மேலோர் மேல்நாட்டினர் எதை என்றும் அறிய அறிய அப்பனே அவர்கள் கீழோரே கீழ்த்தரமானவரே என்பேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தொடங்கும் முடியும். அடியவர்களே, அதாவது அவில் தொடங்கி இல் முடியும் வரை உள்ள உயிர் எழுத்துக்கள் அ ஆ இ ஈ உ உ எ ஏ ஐ உ உ ஔ க ப ஞ ச ட ந த ந ப ம ய ர வ க ட த ந என மெய் எழுத்துக்கள். இதனுடன் சேர்த்து இருநூற்று நாற்பத்தேழு உயிர்மெய் எழுத்துக்கள் என அனைத்தையும் மனப்பாடம் செய்ய வேண்டும். அனைத்து தமிழ் சொற்கள் பதிவுடன் புகைப்படமாக இணைக்கப்பட்டுள்ளது. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அதன் உள்ளே எதை என்று அறிய அறிய அப்பனே சரியாகவே அப்பனே மனப்பாடம் செய்துவிட்டால் அப்பனே எதை என்றும் அறிய அறிய அப்படியே அனைத்தும் அப்பனே எதை என்றும் புரிய புரிய அப்பனே அனைத்தும் தங்கிவிடுமப்பா மூளைதன்னில் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பின்பு எதை என்று அறிய அறிய சுலபமாகவே இருக்கும் என்பேன் அப்பனே. அறிந்தும் அறிந்தும் கூட அப்பனே பின் எவை என்று அறிய அறிய உயர்ந்துவிடலாம் என்பேன் அப்பனே அறிந்தும் கூட. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதனால்தான் அப்பனே பின் அவ்வெழுத்துக்கள் சாதாரணமில்லை என்பேன் அப்பனே. எதை என்றும் அறிய அறிய அப்பனே ஆனால் சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பேன் அப்பனே. எதை என்றும் அறிய அறிய அப்பனே. வணக்கம் அடியவர்களே. உங்கள் குழந்தைகளை இன்றே இருநூற்று நாற்பத்தேழு தமிழ் மொழி எழுத்துக்களை மனப்பாடம் செய்யச் சொல்லுங்கள். அவர்களுடன் நீங்களும் இதனை தினமும் அதிகாலையில் சொல்லி வாருங்கள். மகத்தான மாற்றங்கள் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளால் ஏற்பட்டு உங்கள் வாழ்வில் உச்சம் தொடுங்கள். இன்றே ஆரம்பிக்கவும்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம்.